லா தஜஅலு கப்ரி யஹீதா, மக்களை நான் மரணித்ததுக்கு பிறகு என் கபரை திருவிழா நடத்த வேண்டாம் மக்களே, எனக்கு சிலை வேண்டாம் மக்களே, என்னை அதிகமாக ஈசா இப்னு மரியத்தை எப்படி புகழ்ந்தார்களோ அப்படி என்னை புகழ வேண்டாம் மக்களே. அல்லாஹ்வை சந்திக்க போகிற நபி, இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் சாக முன்னாடியே சிலை வைத்து எனக்கு ஒவ்வொரு நாளும் கண்ணீர் அஞ்சலி செலுத்தி வருடத்துக்கு ஒருவர் மாலை போடு என்று சொல்லிட்டு போற ஒரு யுகத்தில் இருந்து கொண்டு பெருமானாரை எந்த உருவமும் இல்லை, எந்த சிலையும் இல்லை, என் கபிரில் கூட திருவிழா நடத்தாதீர்கள். பெருமானார் ஒரு வார்த்தை காரமாக சொன்னார்கள், லஅனல்லாஹு யஹூத வன் நஸார், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யகூதிகளுக்கு நசாராக்களுக்கு சாபத்தை உண்டாக்கட்டும். இத்தகது குபூர் அன்பியாஇ மசாஜித், நபிமார்களுடைய கபர்களை எல்லாம் வணக்க ஸ்தலங்களாக அவர்கள் ஆக்கிக் கொண்டார்களே. என்ன இண்டிகேஷன் தெரியுமா? உம்மத்திடம் ரசூலுல்லாஹ் என்ன கேட்டாங்க தெரியுமா? கெஞ்சி கேட்டாங்க, லா தஜஅலு கபரி யஹீதா, என்னுடைய கபர் சாதாரணமா வைங்க, அங்க வந்து எந்த திருவிழாவும் கொண்டாடாதீங்க, முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய கபர் என்று எந்த கௌரவம் பண்ணாதீங்க. சலாம் மட்டும் தான் ரவுதாவுல அஸ்ஸலாமு அலைக்கும். பெருமானார் தன் போவதற்கு முன்னாடி தன் கபர் எப்படி இருக்கணும், தன் புகழ் எப்படி இருக்கணும், என்னை வரம்பு மீறி புகழாதீங்க மக்களே, நான் சாதாரண ஒரு அடியான், எனக்கு அல்லாஹ் வகை அறிவித்திருக்கிறான் ரசூலுல்லாஹ் மக்களுக்கு சொல்லிவிட்டு போனார்கள்.